ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்கள் வெறுமனே தினசரி ராசி பலன், மாத ராசி பலன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாதுங்க. உங்கள் மிதுன ராசிக்குன்னு மாற்ற முடியாத டிஃபால்ட்டான சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நீங்கள் உங்கள் தினசரி வாழ்க்கையில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு சக்ஸஸ் தான். அது என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? சட்டை கலரில் இருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாம் ராசியாக வரக்கூடியது. மிதுன ராசியுடைய அதிபதி புதன் பகவான். மிதுன ராசிக்காரர்களுக்கு உகந்த கிழமைகள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். எந்த ஒரு புது விஷயங்கள், புது தொழில், புது பேச்சுவார்த்தையையும் புதன்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ தொடங்குனீங்கன்னா நல்லதாகவே நடக்கும். சாதகமில்லாத கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை புது முயற்சிகள் ஏதும் எடுக்க வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமையை தவிர்த்துறது நல்லது. மிதுன ராசியுடைய அதிபதி புதன். அவர் வைசிய குலத்தை சேர்ந்தவர். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் நல்லா வரும். அதுபோக பேச்சு திறமை, சமயோஜித புத்தி இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுடைய ஹைலைட்ஸ். உங்களுக்கு சிறப்பான திசை வடக்கு திசை. நீங்கள் குடும்ப தலைவராக இருந்தால் வடக்கு நிலைவாசல் பார்த்த மாதிரி வீடு அமைச்சுக்கிறது சிறப்பு. உங்கள் தொழில் அல்லது உத்தியோக இடத்துல வடக்கு பார்த்து அமரும்படி இருக்கை அமைத்து கொள்வது சிறப்பு. உங்கள் கையெழுத்து ஆங்கிலத்தில் இருந்தாலும் சரி, அதில் ஒரு எழுத்தாவது தமிழில் இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிட்டா முன்னேற்றம் தரும். தமிழ்லையே சிக்னேச்சர் போடுறவங்களா இருந்தால் இன்னும் சிறப்பு. மிதுன ராசிக்காரர்கள் மரகதம் அல்லது பச்சைக்கல் ரத்தினம் அணிவது சிறப்பு. உங்களுக்கு ஏற்ற நிறமே பச்சை தான். முக்கியமான சந்திப்புகள், இன்டர்வியூ, பிஸ்னஸ் டீல் இதெல்லாம் பேச போகும்போது பச்சை நிற ஆடை உடுத்தி போனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு இருக்கும். போகிற காரியம் வெற்றிகரமாக முடியும். நீங்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்களில் கூட பச்சை நிறம் இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா அந்த பொருள் உங்கள் ஹேண்டிலில் ரொம்ப நாள் இருக்கும், சீக்கிரம் பழுதாகாது. மிதுன ராசிக்காரர்கள் கோவில்களில் வழிபாடு செய்யும் போது எந்த தெய்வமாக இருந்தாலும் கற்பூரம் ஏற்றி வழிபடுவது சிறப்பை தரும். குதிரையுடைய படம் அல்லது பொம்மையை உங்கள் தொழில் அல்லது வேலை இடத்துல வச்சுட்டிங்கன்னா அது உங்களுக்கு முன்னேற்றம் தரும். உங்கள் ராசிக்கு உகந்த உலோகம் பித்தளை. அது உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியும் அடிக்கடி நீங்கள் அதை உபயோகிக்கிற மாதிரியும் பார்த்துக்குங்க. உங்களை விட உருவத்தில் உயரமானவர்களோடு நட்பு வைத்து கொண்டால் அவர்களால் நன்மை கிடைக்கும். வாரம் ஒரு முறையாவது பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் உவர்ப்பு சுவையை நீங்கள் விரும்பி சாப்பிட்றவங்களா இருப்பீங்க.
மிதுன ராசிக்காரர்கள் உவர்ப்பு சுவையை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா மனம் அமைதி பெறும். மிதுன ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. மற்ற தெய்வங்களை காட்டிலும் உங்களுக்கு பெருமாள் வழிபாடு சிறப்பையும் செல்வத்தையும் கொடுக்கும். இறைவனுக்கு நெய்வேத்தியமாக புளி சாதம் செய்து படைப்பதும் புளி சாதத்தை அன்னதானம் செய்வதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான விஷயங்க. மிதுன ராசிக்கு இரவில் கண் பார்வை இல்லைன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால முக்கிய நிகழ்வுகளை பகல்ல நடக்கிற மாதிரி அமைச்சுக்கிறது நல்லது. உங்க ராசியுடைய குறியீடு ஆண் பெண் உருவம். அதுல பெண் கையில வீணையும் மயிலும், ஆண் கையில தண்டாயுதமும் இருக்கிற உருவம். இது மாதிரி படம் கிடைச்சா உங்க தொழில் இடத்துலையோ வீட்டிலையோ மாட்டி வைக்கலாம். மிதுன ராசியில பிறந்த நீங்க மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதமா இருந்தா மானுடைய தலை இருக்கக்கூடிய ஒரு உருவத்தை உங்க தினசரி வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வந்தா வெற்றி கிடைக்கும். நீங்க திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தா நீர்த்துளி அல்லது வைரம் இந்த படங்களை அல்லது குறியீடுகளை உங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தி வந்தா வெற்றி கிடைக்கும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களா இருந்தா வில் மற்றும் அம்புக்கூடு இந்த குறியீடை ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தி வந்தா வெற்றி கிடைக்கும். இப்ப சொல்லப்பட்ட உங்க நட்சத்திர குறியீடை படமாகவோ கீச்செயின், லோகோ போன்றவற்றில் உபயோகித்து வர வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். மிதுன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 5. உங்க லக்கி நம்பரான 5ஐ உபயோகித்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். உதாரணமா புது கார் அல்லது பைக் வாங்குறீங்க அப்படின்னா அதோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கூட்டுத்தொகை 5 வர்ற மாதிரி அமைச்சுக்கிறது சிறப்பு. 5க்கு அடுத்தபடியாக 6ஆம் எண் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். தவிர்க்க வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்களில் கூட்டுத்தொகை 9 வராமல் பார்த்துக்குங்க. முக்கியமான விஷயமா வெளியே கிளம்பும்போது எந்த திசையில் பயணம் செய்ய வேண்டியிருந்தாலும் அந்த தினத்தில் வடக்கு சூலமாக இல்லாத பட்சத்தில் உங்கள் வாகனத்தை மெதுவாக வடக்கு பக்கம் ஒரு நகர்த்துதல் செஞ்சுட்டு எந்த பயணமும் செஞ்சீங்கன்னா பயணங்களில் எந்த தடங்களும் வராது. இரண்டாம் நிலையா தென்கிழக்கு திசை அனுகூலமாக உங்களுக்கு செயல்படும். ஓரைகளில் புதன் ஓரை முதல் நிலை யோகமாகவும் சுக்கிரன் ஓரை இரண்டாம் நிலை யோகமாகவும் செயல்படும். உங்களுக்கு உகந்த கிழமை புதன் வெள்ளின்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒருவேளை அந்த தினங்களில் உங்கள் முயற்சிகளை தொடங்க முடியலைன்னா செவ்வாய்க்கிழமை தவிர்த்து மற்ற தினங்களில் வரக்கூடிய புதன் ஓரையிலேயோ சுக்கிர ஓரையிலேயோ நீங்கள் அந்த காரியங்களை செஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்கு பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய தொழில் ஏற்றம் தரும். மிதுன ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் யோகமாக செயல்படும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தி வரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.